இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை உற்பத்தி தளங்களை குறிவைத்து நேற்றிரவு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டதை தொடர்ந்து ஈரான், இஸ்ரேல் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகள் தங்களது வான்வழியை முழுமையாக மூடியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் உலகம் முழுவதும் விமான நிறுவனங்கள் விமானங்களை திருப்பிவிடும் அல்லது ரத்து செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றன. ஃபிளைட் ரேடர் 24 என்ற விமான கண்காணிப்பு தரவுகளின்படி இஸ்ரேல் தாக்குதலுக்கு பின்னர் பல சர்வதேச விமானங்கள் வான்வெளியில் நடுநிலையில் இருந்தபோது மாற்றுப்பாதைகளுக்கு திருப்பப்பட்டன. மான்செஸ்டரிலிருந்து துபாய்க்கு சென்ற எமிரேட்ஸ் விமானம் இஸ்தான்புலுக்கு திருப்பப்பட்டது. பெல்கிரேட்டில் இருந்து ஃபிளை துபாய் விமானம் ஆர்மேனியாவின் ஜெரவன் நகரத்துக்கு மாற்றப்பட்டது. Fly Dubai, Emirates, Lufthansa, Air India உள்ளிட்ட நிறுவனங்கள் ஈரான் மீது பறந்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த தாக்குதல்களின் தகவல்கள் வந்திருக்கின்றன. ஈரான் மற்றும் ஈராக் இரண்டும் தங்களது விமான நிலையங்களில் அனைத்து வரத்து சேவைகளையும் நிறுத்தியதாக அந்த நாட்டு அரசு ஊடகங்கள் அறிவித்துள்ளன. இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையம் அடுத்த அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் தேசிய விமான நிறுவனமான EIAI தன்னுடைய அனைத்து விதமான சேவைகளையும் இடைநிறுத்தி இருக்கிறது. ஈராக் தன்னுடைய முக்கியமான கிழக்கு வான்வழியை மூடியிருக்கிறது. இது ஐரோப்பா மற்றும் ஆசிப் பகுதியில் பறக்கும் முக்கிய ஹவாய் பாதை என்பது குறிப்பிடத்தக்கது. OPS group என்ற விமான பாதுகாப்பு தரவுகளுக்கான குழுமம் நடத்தும் safeairspace.org தளம் பதற்றமான நிலை தொடரும் நிலையில் இருக்கிறது. அனைத்து விமான நிறுவனங்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. லுஃப்தான்சா, எமிரேட்ஸ், ஏர் இந்தியா உள்ளிட்ட நிறுவனங்கள் தகவல் அளிக்காத நிலையில் இருந்தாலும் பல விமானங்கள் மத்திய ஆசியா மற்றும் சவுதி அரேபியா வழியாக திருப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகம் இது ஒரு தீவிரமான மற்றும் நீடித்த ராணுவ நடவடிக்கையின் ஆரம்பம் என அறிவித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான அளவுக்கு செறிவூட்டிய யுரேனியம் வைத்திருப்பதால் உடனடியாக செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது என்று IDF கூறியிருக்கிறது. இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்களை தாக்கியதை தொடர்ந்து ஜோர்டானும் ஈராக்கும் தங்களது வான்வெளியை தற்காலிகமாக மூடி அனைத்து வரத்து மற்றும் புறப்பாட்டு விமான சேவைகளையும் நிறுத்தியதாக அறிவித்திருக்கின்றன. ஜோர்டானின் அரசு பேச்சாளர் மொஹமத் மொமானி AFP செய்தி நிறுவனம் மூலம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், ஜோர்டான் தன்னுடைய வான்வெளி மீறப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்கவில்லை, எதிர்காலத்திலும் அனுமதிக்க மாட்டோம், எங்கள் நிலம் எந்த ஒரு போரும் நடைபெறும் தரையல்ல என்பதை தெளிவாக தெரிவிக்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றார். இதே நேரம் ஜோர்டானின் சிவில் விமானியக்க ஆணையம் வெளியிட்டிருக்கின்ற செய்தியில், பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள தீவிரமான பதற்றம் காரணமாக எச்சரிக்கையாக ஜோர்டானின் வான்வெளி அனைத்து பிரிவுகளுக்கும் வருகை, புறப்பாடு மற்றும் கடந்து செல்லும் விமானங்கள் என அனைத்திற்கும் தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானை அண்டியுள்ள ஈராக் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பின்னர் தன்னுடைய முழுமையான வான்வெளியை மூடி நாட்டின் அனைத்து விமான நிலையங்களிலும் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது என ஈராக் போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது ஈராக் அரச ஊடகமான ஈராக் நியூஸ் ஏஜென்சி மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் தொடர்கின்ற இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக ஈரானின் வான்வெளி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதை அடுத்து ஏர் இந்தியா நிறுவனம் தன்னுடைய பல சர்வதேச விமானங்களை மாற்றுப்பாதையில் செலுத்தியுள்ளதாகவும் சில விமானங்கள் மீண்டும் தங்களது ஆரம்ப இடங்களுக்கு திருப்பப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திடீர் நிலைமையால் ஏற்படும் அசௌகரியங்களுக்கு வருந்துகின்றோம். பயணிகளை பாதுகாப்பாக நகர்த்தும் வகையில் மாற்று போக்குவரத்துகள், தங்கும் வசதிகள் மற்றும் பணம் திரும்ப பெறும் சலுகைகள் வழங்கப்படுகின்றன எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் பயணிகள் தங்கள் விமான நிலையங்களை தொடர்பு கொண்டு பயண நிலையை உறுதி செய்து பயணிக்க வேண்டும் எனவும் தற்போதைய நிலைமை ராணுவ பிணைப்பு மற்றும் பாதுகாப்பு காரணமாகவே உருவாகியுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே ஒஸ்ப்ரே பிளைட் சொல்யூஷன் என்ற விமான அபாய ஆலோசனை நிறுவனம் வெளியிட்ட தகவலின்படி 2001 முதல் இதுவரை 6 வர்த்தக விமானங்கள் தவறுதலாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. மேலும் 3 விமானங்கள் மிகவும் அச்சுறுத்தும் நிலைகளில் இருந்து தப்பியிருக்கின்றன. வான்வெளியில் பறக்கும் விமானங்களுக்கு ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் சமீபமாக பறக்கும் நிலையை உருவாக்கியிருக்கிறது. சில விமான பயணிகள் மற்றும் பைலட்கள் கண்ணால் காணக்கூடிய தூரத்தில் தாக்குதல்களை நேரில் பார்த்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2024 அக்டோபரில் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களால் தாக்கிய போது ஜோர்டான் அவற்றில் பலவற்றை தன் வான்வெளியில் தடுத்து மக்கள் உயிரை காத்திருந்தது. அந்த அனுபவத்தின் பின்னணியில் தற்போதைய நடவடிக்கைகள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாகவும் அமைகின்றன. இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் பாதுகாப்பை முன்னிறுத்திய நீடித்த ராணுவ நடவடிக்கையின் தொடக்கம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து ஈரானின் எதிர்வினை தாக்குதல்களுக்கு முன்பாகவே இஸ்ரேலை அண்டிய நாடுகள் வான்வெளி மற்றும் விமான நிலையங்களை பாதுகாப்பு காரணமாக மூடியிருக்கின்றன. ஈராக், ஈரான் எல்லைப் பகுதிகள் உலகின் மிகவும் பரபரப்பான விமான பாதைகளில் ஒன்றாக இருப்பதால் இந்த முடிவுகள் சர்வதேச விமான போக்குவரத்துக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.